உறவுகள் அனைவருக்கும் Subhamangalam Matrimony சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய மணமகள் விவரங்களை பார்ப்பதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணமகள் பெயர் என் உஷாராணி. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ராசி ரிஷபம், நட்சத்திரம் சதயம், பதம் லக்னம் ரிஷபம். இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், பிராமின் பிரிவை சேர்ந்தவர். மணமகளின் நிறம் சிவப்பு, உயரம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர், எடை ஐம்பத்தி எட்டு கிலோகிராம். தந்தை பெயர் நந்தகுமார், தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். தாயார் பெயர் திவ்யா, தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். தங்கள் மகளின் முதல் திருமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். மணமகள் படிப்பு எம்காம் வரை படித்து இந்தியன் பேங்கில் ஆண்டிற்கு நாலு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வருமானத்தில் சேலத்தில் பணிபுரிந்து வருகிறார். சொந்த ஊர் பூர்வீகம் ஆத்தூர் என குறிப்பிட்டுள்ள இவர் தற்போதைய வசிப்பிடம் சேலம் என குறிப்பிட்டுள்ளார். மணமகளுக்கு உடன் பிறந்தவர்கள் என்று யாரும் கிடையாது. வீட்டிற்கு ஒரே மகள், வசதி உண்டு. மேலும் மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் வசதி எதிர்பார்ப்பு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க சம்மதம் உள்ள மணமகன் தேவை என குறிப்பிட்டுள்ள மணமகள் இவர். மேலும் மணமகளை உங்களுக்கு பிடித்திருந்தால் மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நமது சேனலில் அறிமுகம் செய்யப்படும் Varangal அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இதன் மூலம் உங்கள் மனதிற்கு பிடித்த மணமகள் அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.